Hello viewers, Siragadikka Aasai new promo. Meena ரொம்ப கவலையாக இருக்காங்க. முத்து இருந்துட்டு மீனா என்னாச்சு உனக்குன்றாங்க. ஒன்றும் இல்லை, இங்கே பாரு மீனா, முகத்தை வச்சு நான் சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறவன், நீ ஏதோ ஒரு மாதிரி டல்லாக இருக்க, என்னாச்சுன்னு சொல்ல உண்ணும் போது அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. புதுசாக வந்து இது மாதிரி எனக்கு போட்டி போடுறதுக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்கன்றாங்க. என்னது போட்டி போடுறதுக்கு ஆளான்றாங்க. இனிமே சொல்கிற? ஆமாங்க, ஆனால் அந்த பொம்பளை என்னடனா ரொம்ப டெரரான ஆளுன்ட்டு அங்கே வேலை பார்க்குறவங்களாம் சொன்னாங்க. அதுக்கிட்டெல்லாம் மோதி நம்ம ஜெயிக்கவே முடியாது, அது சரியானது அப்படின்றாங்க. சாவ வீட்லேயே சில பிரச்சனைகளை பண்ணக்கூடிய ஒரு ஆள் அது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான் பூ ரேட்டெல்லாம் போட்டு 1 லட்ச ரூபா வரும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அது என்னதுன்னா 60,000 சொல்லுதுங்க. அதெல்லாம் கண்டிப்பாக முடிவே சான்ஸ் இல்லைன்றாங்க. ஏன்னா அது வேணும்னே எனக்கு போட்டி போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்குன்றாங்க. கவலைப்படாத மீனா, பார்த்துக்கலான்றாங்க. இல்லைங்க, இருக்க இருக்க என்னோடய பிஸ்னஸை அவங்க ஸ்பாயில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல், அதை நினச்சாதான் கவலையாக இருக்குது அப்படின்றாங்க. நீ எதுக்காக இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க மீனா, நான் இருக்கும்போது நீ கவலைப்படலாமா, கவலைப்படாதன்றாங்க. இந்த பிரச்சனை எப்படி சரி செய்யறது நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அதனால நீ பெருசாக யோசிக்க வேண்டான்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. முத்து இருந்துட்டு உன்னுடைய வேலையை கெடுக்கவே ஒருத்தர் வந்துட்டாங்களா, இனி என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு முத்து நினைக்கிறாங்க. முத்து அந்த பொம்பளையும் என்ன பண்ண போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.